எங்க சொத்து கணக்கை கரெக்டா கொடுத்தோம். நான் ஸ்க்ரூட்டினில டக்குன்னு கேட்டேன் ஏடிஎம்கே ஜெயவர்தனாவோட அவங்க நிர்வாகிகள்கிட்ட, ஏன்பா சிந்துவோட சந்தில இருக்கிற சிந்து சொந்த ஏப்பா காமிக்கலாம் நீங்க அப்படின்னு கேட்டேன். ஏன்னா இந்த ஜெயக்குமார் மைக் டைசன் ஓவர் வாய், எங்க தலைவர் அண்ணாமலையை பத்தி தேவையெல்லாம் பேசுற. ஏற்கனவே மறைந்த வெற்றிவேல் வந்து நிறைய கதையை சொல்லிட்டு போயிட்டார். சிந்துவோட பர்த் சர்டிபிகேட், சிந்து கணவர் பெயர் ஜெயக்குமார், நீ ஓவரா பேசாத, உன் கதை எங்களுக்கு தெரியும். இன்னொரு எம்எல்ஏ ஒருத்தர் தான், யாரு? தாம அன்பரசன். டேய் தாமரசா, டேய் நீ வந்து எச்சப்பொறிக்காய் மந்திரி ஆகலாம், ஆனா மந்திரியா எச்சப்பொறிக்க ஆகக்கூடாது. நீ மோடியை பார்த்து பேசுற. நீ இந்த அமைதிப்படல எப்படி வந்து சத்யராஜ் மணிவண்ணனுக்கு இருந்த மாதிரி இந்த தாம அன்பரசன் வந்து கண்டோன்மெண்ட் சண்முகம் வந்து பேப்பர் படிச்சு கொடுத்து நீங்க அமாவாசை மாதிரி இருந்த. நீ வந்து எங்க தலைவரை பத்தி பேசுற. மந்திரி ஒருத்தங்கிறான் எங்க தூத்துக்குடியில அனிதா ராதாகிருஷ்ணன். ஏய் அனிதா, உனக்கு தான் பேச தெரியுமா உங்களுக்கு எங்க மோடியை பத்தி? இருக்கட்டும், இப்ப இதை முடியட்டும். இன்னும் ஒரு மோடியை வந்து இதெல்லாம் டைம் பத்தல எங்களுக்கெல்லாம். அதுதான் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காரு. இப்ப கமலாலயத்துல ஒரு கமிட்டி போட்டிருக்காரு. யாரு? தலைவர் அண்ணாமலை. இந்த எலெக்ஷன்லாம் முடியட்டும் அண்ணன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் லிஸ்டெல்லாம் பார்த்து நிறைய பேர் இருக்கிறானுங்க, எந்தெந்த ஜெயிலு யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் வந்து ஈக்யூ ரிலீஸ் பண்ணும். இந்த ட்ரெயின் டிக்கெட்ல வந்து ஈக்யூ ரிலீஸ் பண்ணுவாங்க, வெயிட்டிங் லிஸ்ட். அது மாதிரி நிறைய மந்திரிங்களும் எம்எல்ஏங்க திமுக காரங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்கோம். இந்த மலை லேசான மலை இல்லை, இது அண்ணாமலை. உங்களுக்கு வந்து உங்களை கட்டாயம் உங்க லிஸ்ட் மொத்தத்தையும் தெரியும், எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்காரு.
அனைத்து மதங்களுக்கும் அனைவருக்கும் நம்பிக்கையை தரக்கூடிய இந்த தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் உறுதியாக சொல்லக்கூடிய IPS Annamalai அவர்களுக்கு கரத்தை வலுப்படுத்த வேண்டும்.
எம்எல்ஏ பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்தே பெருசு இருக்கு. திமுக காரங்க அந்த பஞ்சாயத்தை முதல்ல முடிங்க. மக்கள் சேவை பண்ண வந்தீங்களா? உங்களுக்குள்ள எம்எல்ஏ காண்டு அந்த பஞ்சாயத்தை நாங்க தான் தீக்கணும் போல இருக்குது. நாங்க தான் இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ஐஏ கொண்டாந்து விடணும். இப்ப எம்எல்ஏ எங்க காணும்னு சொல்லி ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் தேர்தல் நடக்குது. அதே போல வந்து இந்த பகுதியில வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரபாகர் ராஜாக 3 மாசமாக காண எல்லாருக்கும் தெரியும். இத வந்து 3 மாசமா எம்எல்ஏ வந்து எங்க இருக்காரு? திமுகவே போஸ்டர் அடிக்கிற குறையாக எம்எல்ஏ தேடுறாங்க. ஆனா ஒரு கவர்னராக இருந்த அக்கா தமிழிசை அவர்கள் உங்க வீட்டுல அட்ரஸ காமிக்கிறோம் நாங்க. பிரபாகர் ராஜா எங்க? தயவு செய்து கண்டுபிடிச்சு கொடுங்க. 3 மாசமா இங்க இருக்கிறாரா, அடையாறுல இருக்கிறாரா, நீலங்கர்ல இருக்கிறாரா, யாருக்குமே தெரியல.
அவங்களுக்குள்ள தனசேகர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. வர எலெக்ஷன் சீட் நமக்கு தான், இந்த எம்எல்ஏ காணுன்னு சொல்லி போஸ்ட் அடிக்கிற குறையாக வந்து இந்த பகுதியில் இருக்கிற திமுக செயற்குழு உறுப்பினர் தனசேகர் சந்தோஷமா இருக்கிறாரு. எம்எல்ஏ காணுன்னு வந்து பஞ்சாயத்து ஓடுது. மா சுப்பிரமணியம் முதல்ல இந்த பஞ்சாயத்தை தீருங்க. ஸ்டாலின் வரைக்கும் இந்த பஞ்சாயத்து பேருக்கு எம்எல்ஏ பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்தே பெருசு இருக்கு. திமுக காரங்க அந்த பஞ்சாயத்தை முதல்ல முடிங்க. மக்கள் சேவை பண்ண வந்தீங்களா? உங்களுக்குள்ள எம்எல்ஏ காண்டு அந்த பஞ்சாயத்தை நாங்க தான் தீர்க்கணும் போல இருக்குது. நாங்க தான் இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ஐஏ கொண்டாந்து விடணும். இப்ப எம்எல்ஏ எங்க காணுன்னு சொல்லி எந்த விஷயத்துக்கு காணுன்னு தேடணும். ஏற்கனவே ஏன்னா திராவிட கட்சிகள் திருந்த மாட்டாங்க. நேற்று கூட ஸ்க்ரூட்டின்ல வந்து கேட்டாங்க, எங்க சொத்து கணக்கை கரெக்டா கொடுத்தோம். நான் ஸ்க்ரூட்டின்ல டக்குன்னு கேட்டேன் ஏடிஎம்கே ஜெயவர்தனாவோட அவங்க நிர்வாகிகள்கிட்ட, ஏன்பா சிந்துவோட சந்தில இருக்கிற சிந்து சொந்த ஏப்பா காமிக்கல நீங்க அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அந்த ஜெயக்குமார் மைக் டைசன் ஓவர் வாய், எங்க தலைவர் அண்ணாமலை பத்தி தேவையெல்லாம் பேசுற. ஏற்கனவே மறைந்த வெற்றிவேல் வந்து நிறைய கதையை சொல்லிட்டு போயிட்டார். நாங்களும் பர்த் சர்டிபிகேட் எடுத்து வச்சிருக்கோம். சிந்துவோட பர்த் சர்டிபிகேட், சிந்து கணவர் பெயர் ஜெயக்குமார். நீ ஓவரா பேசாத, உன் கதை எங்களுக்கு தெரியும். எல்லா கதையும் பார்த்துட்டு தான் கதை கொடுத்து தான் வந்து நீங்க பிஜேபி நாங்க தான் இந்தியா ஃபுல்லா உங்களுக்கு கதை கொடுக்குறோம். நாங்க சும்மா இந்த சிஎம் ஜோக்கு இந்த மந்திரி ஜோக்கெல்லாம் வைக்காதீங்க. ஏற்கனவே பல முதலமைச்சர் வந்து திஹார் ஜெயில இருக்காங்க. அதனால வந்து நீங்க வந்து ஒண்ணு இங்க இன்னொரு எம்எல்ஏ ஒருத்தர் தான், யாரு? தாமா அன்பரசன். டேய் தாமாரசா, டேய் நீ வந்து எச்சப்பொறிக்காய் மந்திரி ஆகலாம், ஆனா மந்திரியா எச்சப்பொறிக்க ஆகக்கூடாது. நீ மோடியை பார்த்து பேசுற, நீ உன் கதை தெரியாதா? கண்டோன்மெண்ட் சண்முக்கு தினத்தந்தி பேப்பர் படிச்சு கொடுத்த கார்ல தரையில உட்காந்துட்டு அவருக்கு தினத்தந்தி பேப்பர் கத்து கொடுத்து அமைதிப்படல எப்படி வந்து சத்யராஜ் மணிவண்ணனுக்கு இருந்த மாதிரி இந்த தாம அன்பரசன் வந்து கண்டோன்மெண்ட் சண்முகம் வந்து பேப்பர் படிச்சு கொடுத்து நீங்க அமாவாசை மாதிரி இருந்த நீ வந்து எங்க தலைவரை பத்தி பேசுற. இன்னொரு எம்எல்ஏ மந்திரி ஒருத்தங்கிறான் எங்க தூத்துக்குடியில அனிதா ராதாகிருஷ்ணன். ஏய் அனிதா, உனக்கு தான் பேச தெரியுமா உங்களுக்கு எங்க மோடியை பத்தி? இருக்கட்டும், இப்ப இதை முடியட்டும். இன்னொரு மோடியை வந்து இதெல்லாம் டைம் பத்தல எங்களுக்கெல்லாம். அதுதான் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காரு. இப்ப கமலாலயத்துல ஒரு கமிட்டி போட்டிருக்காரு. யாரு? தலைவர் அண்ணாமலை. இந்த எலெக்ஷன்லாம் முடியட்டும் அண்ணன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் லிஸ்டெல்லாம் பார்த்து நிறைய பேர் இருக்கிறானுங்க, எந்தெந்த ஜெயிலு யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் வந்து ஈக்யூ ரிலீஸ் பண்ணும். இந்த ட்ரெயின் டிக்கெட்ல வந்து ஈக்யூ ரிலீஸ் பண்ணுவாங்க, வெயிட்டிங் லிஸ்ட். அது மாதிரி நிறைய மந்திரிங்களும் எம்எல்ஏங்க திமுக காரங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்கோம். விரைவில் வந்து அவங்களாம் ஈக்யூ ரிலீஸ் ஆகும், எலெக்ஷன் முடிஞ்சிடும். தலைவர் அண்ணாமலை வந்து உங்களுக்கு தெரிய வந்து இந்த மலை லேசான மலை இல்லை, இது அண்ணாமலை. உங்களுக்கு வந்து உங்களை கட்டாயம் உங்க லிஸ்ட் மொத்தத்தையும் தெரியும், எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்காரு. தயவு செய்து வந்து உங்கள் பொன்னான வாக்குல எங்கள் மரியாதைக்குரிய அக்கா தமிழிசைக்கு வந்து தாமரை சின்னத்துல போட்டு மிக வாரி பெரும் வாரியால வந்து வெற்றி பெற மாதிரி அன்போடு கேட்டுக்கிறேன்.
ஜெயிக்கிறார், ஜெயிக்கிறார், தமிழிசை அக்கா ஜெயிக்கிறார். தமிழிசை அக்கா ஜெயிக்கிறார். மறைய போகுது, மறைய போகுது. உதய சூரியன் மறைய போகுது. மறைய போகுது, மறைய போகுது. உதய சூரியன் மறைய போகுது. கிழிய போகுது, கிழிய போகுது. ரட்டையால கிழிய போகுது. மலர போகுது, மலர போகுது. தாமரை மலர போகுது. போக போறார், போக போறார். தமிழிசை அக்கா பாராளுமன்றம் போக போறார். பாராளுமன்றம் போக போறார். ஜெயிக்க போறார், ஜெயிக்க போறார். ஜெயிக்க போறார், ஜெயிக்க போறார். தமிழிசை அக்கா ஜெயிக்க போறார். வெற்றி பெறுவது உறுதி, வெற்றி பெறுவது உறுதி. 20 நாள் உழைப்போம், கடுமையாக உழைப்போம், வெற்றி கனி பறிப்போம், தாமரையை மலர வைப்போம், தாமரையை மலர வைப்போம், அக்காவை ஜெயிக்க வைப்போம், அக்காவை ஜெயிக்க வைப்போம். மாநில தலைவர் ஆகிட்டாங்க, மாநில தலைவர் ஆகிட்டாங்க, கவர்னரா ஆகிட்டாங்க, எம்பியா ஆக்கணும், பாராளுமன்றம் போகணும், மக்களுக்கு குரல் கொடுக்கணும். விருகை தொகுதி, தென் சென்னை பிரச்சனை எல்லாம் தீர்க்கணும். பாரத் மாதா கி. தமிழகத்திலே கூட்டணி சேர்ந்திருக்கக்கூடிய இந்த கூட்டணி இது எம்பிக்கான கூட்டணி மட்டுமல்ல. 2026 தமிழகத்திலே தமிழர்களை குடிகாரர்களாக்கி திராவிட கட்சிகளை, இரண்டு திராவிட கட்சிகளையும் வீழ்த்த போவதற்கு 2026க்கு முன்னோட்டம் தான் 2024. இந்த வெற்றி பாராளுமன்றத்திலே மோடி அவர்கள் வெற்றி உறுதி. 400க்கு மேல் வரப்போவது உறுதி. ஆனால் தமிழகத்திலே மாற்றம் வேண்டும், மதுக்கடைகளை மூட வேண்டும். இந்த தமிழகத்திலே திராவிட கட்சிகள் சனாதனத்திற்கு எதிராக, மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இங்கு பேசுகின்ற இந்த பேச்சை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் அனைத்து மதங்களுக்கும் அனைவருக்கும் நம்பிக்கையை தரக்கூடிய இந்த தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் உறுதியாக சொல்லக்கூடிய IPS Annamalai அவர்களுக்கு கரத்தை வலுப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் போயிட்டு இங்க வந்திருக்கேன். திருவண்ணாமலைக்கு பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். அங்கு அஸ்வத்தாமன் அவர்கள் போட்டியிடுகின்றார். பிறகு விழுப்புரம் சென்றிருந்தேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முரளி சங்கர் அவர்கள் போட்டியிடுகின்றார். அவரிடத்திலே இந்து மக்கள் கட்சி சார்பிலே செங்கோலை கொடுத்தோம். சரியாக நாங்கள் செங்கோலை அவர் கையிலே கொடுத்து 5 நிமிடத்தில் அவர் வெற்றி செய்தி வந்தது. பானை சின்னம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடுக்க முடியாது என்று சொல்லி வெற்றி செய்தி வந்தது. அதன் பிறகு கடலூர் மாவட்டத்திற்கு சென்றேன். அந்த பகுதியிலே தங்கர் பச்சான் அவர்களுக்கு பிரச்சாரத்தை செய்தோம். அவர் இந்த செங்கோல் கிடைத்திருக்கின்றது, வெற்றி உறுதி என்று நம்பிக்கையாக இருந்தார். இன்று காலை புதுச்சேரியினுடைய பாராளுமன்ற வேட்பாளர் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் ஐயா அவர்களுக்கு சென்று இந்து மக்கள் கட்சி சார்பில் பிரச்சாரம் செய்து செங்கோலை கொடுத்தோம். நமச்சிவாயம் ஐயாவும் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ரங்கசாமி ஐயாவும் பெருமகிழ்ச்சி அடைந்து புதுச்சேரியிலே தாமரை எம்பி நமச்சிவாயம் வெற்றி என்று அங்கே பகிரங்கமாக அறிவித்தார். பிறகு இங்கு வந்திருக்கின்றேன். இந்த தென் சென்னை என்பது கடந்த 2014 இலா கணேசன்ஜி அவர்கள் போட்டியிடும் பொழுது அதிமுக திமுக இல்லாமல் 2.5 லட்சம் வாக்குகளை நாம் பெற்றிருக்கக்கூடிய தொகுதி இந்த தென் சென்னை தொகுதி. 2014க்கு பிறகு 2019 மோடி அவர்கள் ஆட்சி, இப்பொழுது 2024 மோடி அவர்கள் ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால், தென் சென்னையிலே எம்பியாக வர வேண்டும் என்று சொன்னால் நிச்சயம் வாய்ப்பு இருக்கின்றது. நம்முடைய உழைப்பை தொடர்ச்சியாக 20 நாட்கள் கடுமையாக எல்லாரும் வீட்டுக்கு சென்று வர நேரத்தை விட வீதியிலே இருந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தை அதிகமாக நாம் பயனிட வேண்டும். தமிழகத்திலே மாற்றம் வந்தே ஆக வேண்டும். இந்த எம்ஜிஆர் நகர் முழுக்க இங்க பறக்கின்ற கொடிகள் தான் தேசியத்தின் கொடி, தேசத்தை காக்கக்கூடிய கொடி. இந்த தேசத்தினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கான கொடி. உலக அரங்கில் பாரத அன்னையை அரியாசனத்தில் அமர வைக்கக்கூடிய கொடி. இந்த கொடிகள் தான் எதிர்கால தமிழகம். மீதி கொடிகள் எல்லாம் மணியில இருக்கக்கூடிய டாஸ்மாக்குள்ள அடங்கிடும். தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த மாற்றத்திற்கு தென் சென்னை வெற்றி கனி பறிக்க வேண்டும். தமிழிசை அக்காவுக்கு வெற்றி வாய்ப்பை நாம் எல்லாம் தேடித்தர வேண்டும். உழைப்பு, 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 வெற்றி, வெற்றி, வெற்றி. தமிழிசை அக்காவுக்கு வெற்றி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நன்றி.